வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு தமிழர்களின் தொழில்நுட்ப மேலாண்மை. தமிழர்களுடைய தொழில்நுட்ப மேலாண்மையை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று மரபு சார்ந்த தொழில்நுட்பம், இன்னொன்று இன்றைய நவீன தொழில்நுட்பம். இந்த ரெண்டு வகைகள் பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அஃபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. தமிழர்களின் தொழில்நுட்ப மேலாண்மை, அதில் முதல் வகையான மரபு சார்ந்த தொழில்நுட்பத்தை பார்க்கலாம். மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து அறிவியல் கண்டுபிடிப்புகள் தொடங்குற காலம் வரைக்கும் இடைப்பட்ட காலத்தை மரபு சார்ந்த தொழில்நுட்பம் அப்படின்னு வரையறுத்து கூறலாம். அந்த வகையில் மனிதனுடைய அடிப்படை தேவைகள்னு சொல்லக்கூடியது மூன்று விஷயங்கள்: உணவு, உடை, உறையுள் அப்படின்னு சொல்லக்கூடிய இருப்பிடம். இந்த மூன்றின் அடிப்படையில மனிதன் தொழில்நுட்ப வாயிலா எப்படியெல்லாம் வளர்ந்து வந்தான் அப்படிங்கிறத தமிழ் இலக்கியங்கள்ல இடம்பெறக்கூடிய கருத்துக்களை சான்றா வைத்து பார்க்கலாம். ஆதி மனிதன் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்றதுக்கு தொழில்நுட்பம் தான் துணையாக நின்றுச்சு. அந்த வகையில உணவு தேடி அலைஞ்ச ஆதி மனிதன் தன்னுடைய உடல் உறுப்புகளை பயன்படுத்தி கிழங்குகளை தோண்டி சாப்பிடவும் பழங்களை பறித்து சாப்பிடவும் ஆரம்பிச்சான். இதற்கு பயன்பட்ட கற்கருவிகளையும் மரக்கருவிகளையும் அவனுடைய ஆரம்ப கால தொழில்நுட்பமா நம்ம சொல்லலாம். அதுக்கு அப்புறமா தொரட்டி, வில், அம்பு போன்ற பல கருவிகளை பயன்படுத்த ஆரம்பிச்சான். நெருப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா வேட்டையாடி கொண்டு வந்த பொருட்களை நெருப்புல வேக வச்சு சாப்பிட ஆரம்பிச்சான் ஆதி மனிதன். வேட்டை தொழிலுக்கு அப்புறமா வேளாண்மை தொழில் மூலமா உணவை உற்பத்தி செஞ்சு சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதுக்கும் ஏர், கலப்பை அப்படிங்கிற உழு கருவிகளை பயன்படுத்துறான். குன்றுகள்லையும் குகைகள்லையும் காடுகளையும் வாழ்ந்த மனிதன் குடிசை, குறும்பை போன்ற வீடு அமைப்பை உருவாக்கி அதுல வாழ ஆரம்பிக்கிறான். ஆரம்பத்துல மர உரிகளையும் இலைத்தழைகளையும் ஆடைகளா அணிஞ்ச மனிதன் உடை தயாரிச்சு அதையும் பயன்படுத்த ஆரம்பிச்சான். இப்படி தொழில்நுட்பம் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சுது. தொல்காப்பியத்திலையும் சரி, சங்ககால இலக்கியங்களான எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டு போன்ற இலக்கியங்கள்ல தமிழருடைய தொழில்நுட்ப சிந்தனைகளும் அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்தும் பல குறிப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த குறிப்புகள் எல்லாத்துக்குமான சான்ற ஆதாரமா ஆதிச்சநல்லூர், கொடுமணல் போன்ற இடங்களில் நடைபெற்ற அகழாய்வின் மூலமா கிடைத்த பொருட்களை நம்ம கொள்ளலாம். மனிதனுடைய அடிப்படை தேவைகள் மூன்று சொன்னேன்: உணவு, உடை, இருப்பிடம். முதல்ல உணவுக்கான வேளாண்மையில இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பத்தி பார்க்கலாம். உணவு தேடி அலைஞ்ச சமூகம் உணவு உற்பத்தியில இறங்க ஆரம்பிச்சது. அதுதான் வேளாண்மை. விளைந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரியும் நிலங்களுடைய தன்மையை பொறுத்தும் நிலங்களை பிரிக்க ஆரம்பிச்சாங்க. புன்செய் அப்படின்னு சொல்லக்கூடிய வன்புலமும், நன்செய் அப்படின்னு சொல்லக்கூடிய மென்புலம், மேய்ச்சல் நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விடுபுலம், இப்படி நிலங்களை அதனுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி பிரிக்க ஆரம்பிச்சாங்க. வயல்களையும் விளைபொருள் அடிப்படையிலையும் நீர்ப்பாசனத்தையும் பிரித்து நீர்ப்பாசனம் செய்ய ஆரம்பிச்சாங்க.
அன்றைய காலகட்டத்தில் எட்டு தொகை நூல்களும் பத்து பாட்டு நூல்களும் விளைந்த நெல் வகைகளா சிலவற்றை சொல்றாங்க. தோரை, தோப்பி, முடந்தை, ஐவன நெல், வெண்ணெல் அப்படிங்கிறது. இந்த ஐவன நெல் விளையிறதுக்கு அருவி நீரையும் வெண்ணெல் விளையிறதுக்கு குளத்தி நீரையும் பயன்படுத்தியிருக்காங்க தமிழர்கள். இது போக நிலங்களை பக்குவப்படுத்துறதுக்காகவும் விளைந்த பொருட்களை பாதுகாக்கிறதுக்காகவும் அடார், துளர் அப்படிங்கிற கருவிகளை பயன்படுத்தியிருக்காங்க. நீரை இறைத்து பாய்ச்சறதுக்காக ஏத்தம் அப்படிங்கிற முறையையும் பின்பற்றி வந்திருக்காங்க. இந்த நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக இடுமுள் வேலி, வாள்முள் வேலி அப்படிங்கிற வேலிகளை இட்டு ஆடு மாடு உள்ள நுழையாதவாறு பாதுகாத்தும் பயிரிட்டு வந்திருக்காங்க. நெல் அறியக்கூடியவங்களை நெல் அறிஞர் அல்லனா வெண்ணெல் அறிஞர் அப்படின்னு சொல்லி பேரிட்டு அழைக்கப்பட்டிருக்காங்க. நீரை பாய்ச்சறதுக்கு புதவு, மடை, மதகு, குமிழி அப்படிங்கிற முறைகளெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க தமிழர்கள். நீரை தேக்கி வைக்கிறதுக்காகவும் வெள்ளத்தை தடுக்கிறதுக்காகவும் அணை கட்டி பயன்படுத்தியிருக்கிறான் சோழ மன்னன். இது மட்டும் இல்லாமல் வேளாண்மை வளர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உள்நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளையும் வாணிபம் செய்ய ஆரம்பிச்சாங்க. முதல்ல பண்டமாற்று முறையில வாணிபம் செய்ய ஆரம்பிச்ச தமிழர்கள் தான் கொடுக்கக்கூடிய ஏற்றுமதி பொருளுக்கு ஏற்ற வகையில பொற்காசை வாங்கக்கூடிய அளவுக்கு வாணிபத்துல முன்னேற ஆரம்பிச்சாங்க. நிலவெளி தாண்டி கடல் வழியாகவும் வாணிபம் செஞ்சதுனால அவங்க வாணிபத்துக்காக பயன்படுத்திய படகுகளை பல பேரிட்டு அழைக்கவும் செஞ்சாங்க. அம்பி, புனை, திமில், வங்கம், களம், தோணி அப்படிங்கிற மாதிரி தான் வாணிபத்துக்காக பயன்படுத்திய படகுகளையும் கப்பல்களையும் இது போக மீன் பிடிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட படகுகளையும் பல பேரிட்டு அழைத்து வந்தாங்க தமிழர்கள். யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்ட்டு அகநானூற்று பாடல் ஒன்று கூறுது. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, யவனர்கள் பொண்ணை கொடுத்துட்டு கறி அப்படிங்கிறது மிளகு, மிளகை வாங்கி சென்றதா அகநானூற்று பாடல் சொல்லுது. அது மட்டும் இல்லாம குதிரைகளை கப்பல்ல கொண்டு வந்து இறக்குமதி செய்ததாகவும் மதுரை காஞ்சியில கூறப்படுது. இப்படி உணவு தேவைக்காக தொடங்கப்பட்ட வேளாண்மை காலப்போக்குல தொழில்நுட்ப வளர்ச்சியால வாணிபம் அப்படிங்கிற அளவுக்கு முன்னேற ஆரம்பிச்சு வெளிநாடு வரைக்கும் வாணிபம் செய்யக்கூடிய அளவுக்கு தமிழர்கள் வளர ஆரம்பிச்சாங்க. அடுத்து ரெண்டாவது உரையில். உரையில் அப்படிங்கும்போது கட்டடங்கள் பற்றி நம்ம சொல்லுவோம். தமிழர்களுடைய தொழில்நுட்பம் கட்டடத்தில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்றைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் கட்டடங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்கள் இருந்துட்டு வருது. குடிசை, குரம்பை, வீடு, மனை, கோட்டை, அரண், மதில், வளமனை, கொட்டாரம் இப்படிங்கிற சொற்கள் எல்லாமே கட்டிடத்துக்கு வழங்கக்கூடிய பல வகை சொற்கள். இந்த கட்டிடங்கள்ல இன்னைக்கு இருக்கிற மாதிரியே வாயில்கள் இருந்துச்சு, கதவுகள், அறை, இடைக்கழி, முற்றம் இது எல்லாமே இருந்துச்சு. இந்த கட்டிட தொழில ஈடுபடக்கூடியவங்கள கொல்லர், கொத்தர், தச்சர் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டு அழைச்சாங்க. கட்டிடங்கள் இட்டிகை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுடுமண் செங்கல் கொண்டு கட்டப்பட்டதை அகழ்வாராய்ச்சி மூலமா கிடைக்கக்கூடிய சான்றுகள் கொண்டு நம்ம அறியலாம்.
இது போக அன்றைய கட்டிடங்களுடைய சுவர்கள் ரொம்ப வலிமையாக இருந்ததாகவும் அங்கே இருக்கக்கூடிய கதவுகளுக்கு கிரிச்சிடா வண்ணம் பூசப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுது. இன்னைக்கு நாம கதவுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் பூச்சி மாதிரியான ஒரு பூச்சு. அது போக வான்தோய் மாடம், வேயா மாடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. வான்தோய் மாடம்ங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். முல்லை நிலத்துல தலைவி தலைவனுக்காக காத்திருக்கும் போது ஏழு நிலை மாடத்துல விளக்கு ஏற்றி தலைவன் வருகைக்காக காத்திருப்பா அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுதான் வான்தோய் மாடம், ஏழு நிலை மாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேயா மாடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நிலா முற்றம். வீட்டினுடைய நடுப்பகுதியில நிலா வெளிச்சம் உள்ள வர மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்திருப்பாங்க. இந்த நிலா முற்றத்துல மழை நீர் விழும்போது அந்த மழை நீரானது அம்பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுறாமின் வடிவிலான ஒரு குழாய் அமைப்பின் மூலமா வெளியேற்றப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பல வடிவமைப்பும் பல தொழில்நுட்பமும் நிறைந்ததா அன்றைய கட்டிடக்கலை இருந்துச்சு. இந்த கட்டிடங்கள்ல வசதிக்கு ஏத்த மாதிரி அரசனும் அரசியரும் தங்குறதுக்கு வசதியான படுக்கைகள் மற்றும் இருக்கைகள் போன்ற அமைப்புகளும் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாம யானை பூ நீர் சொரிவது போன்ற வேலைப்பாடுகள் கொண்ட நிலை கதவுகளும் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை கதவுகள்லையும் இந்த மாதிரியான டிசைன்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்புறம் அரசர்களுக்கு தேவையான தேர்கள்லாம் செய்யப்பட்டது போன்று குழந்தைகள் விளையாடுறதுக்காகவும் சிறு தேர்களை செஞ்சும் வச்சிருந்தாங்க அன்றைய தமிழ் மக்கள். தமிழர்களுடைய கட்டிட தொழில்நுட்பத்தை தொழில்நுட்பத்துக்கான ஒரு சான்றா மாமல்லபுரம், தஞ்சை பெரிய கோவில் இதெல்லாம் நம்ம சொல்லலாம். சிலப்பதிகாரம் போன்ற காப்பியங்கள்ல மதுரையுடைய நகர சிறப்பை சொல்லும் பொழுது சந்தி, சதுக்கம், அம்பலம், மன்றம், கடை வீதிகள் இதை எல்லாத்தையுமே ஆசிரியர் சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அரங்கேற்று காதை பகுதியில ஆடல் அரங்கம் அமைக்கப்பட்ட முறையையும் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே கட்டிடக்கலையோடைய தொழில்நுட்பத்தை பறைசாற்றுற மாதிரி இருக்கும். அடுத்ததா மூன்றாவது உடை. உடைக்கு நெசவு தொழிலை நம்ம சொல்லலாம். நெசவு தொழில்நுட்பம் இன்னைக்கு மாதிரியே அன்னைக்கும் ஆடைகளில் பல வகைகள் இருந்துச்சு, பல வண்ணங்களில் இருந்துச்சு, பல வடிவங்களும் கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. பருத்தி ஆடைகள் மட்டும் இல்லாமல் பட்டு ஆடைகளையும் பயன்படுத்தியிருக்காங்க மக்கள். பருத்தி, பட்டு, தோல், மயிர் போன்ற பொருட்களை மூலப்பொருட்களை கொண்டு ஆடைகள் தயாரித்து பயன்படுத்திட்டும் வந்திருக்காங்க. இந்த தொழிலில் ஈடுபட்டவர்களை காருகர், அறுவையர், கைக்கோளர், சேனியர், சோழியர் அப்படின்னு சொல்லிட்டு கால வாரியாகவும் அவங்க இருக்கக்கூடிய பகுதி வாரியாகவும் ஒவ்வொரு பேரிட்டு அழைச்சிருக்காங்க. இதை சிலப்பதிகாரம் சொல்லுது. பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண் வினைஞர் காருகர் இருக்கையும் அப்படின்னு சொல்றாங்க. இது மூலமாக தான் அங்கே அந்த தொழிலில் ஈடுபட்டவங்களை இந்த பேரிட்டு அழைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அறியலாம். பருத்தியிலிருந்து நூல் எடுத்து தந்தவர்கள் பெண்கள் அப்படின்னும் அந்த பெண்களை பருத்தி பெண்டீர் அப்படின்னு அழைச்சாங்கன்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம அந்த பெண்களுக்கு துணை யாரும் இல்லாத பொழுதுல அந்த பெண்கள் இரவு நேரத்துல சிறு விளக்கை ஏற்றி கொண்டு பருத்தியில நூல் எடுப்பாங்களாம். அந்த பெண்களை ஆளில் பெண்டீர் அப்படின்னு அழைச்சி வந்திருக்காங்க.
பருத்தி ஆடை மட்டும் இல்லாமல் பட்டு ஆடைகளையும் பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த பட்டு ஆடைகள் சீன வரவு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் நீலக்கச்சை, பல் நிறத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முறைகள்லாம் இருந்திருக்கு. அதாவது இன்னைக்கு இருக்கிற மாதிரியே பல வண்ணங்கள்லையும் பல வடிவங்கள்லையும் ஆடைகள்லாம் இருந்திருக்கு. இந்த ஆடையுடைய வகைகளாக கச்சு, தானை, போர்வை, புடவை, குப்பாயம், மீக்கோல், பாவாடை இந்த வகைகள்லாம் சொல்கிறாங்க. இது போக எலி மயிரால் செய்யப்பட்ட போர்வையை எலி மயிர் போர்வை அப்படின்னு சொல்கிறது உண்டு. அன்னைக்கும் தையல் தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த தையல் தொழிலில் ஈடுபட்டவர்களை துண்ணக்காரர் அப்படின்னு சொல்லி பேரிட்டு அழைச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் மரபு சார்ந்த தொழில்நுட்பம். மனிதனுடைய அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உரையில் இந்த மூணுலையும் அவனுடைய தொழில்நுட்பம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம மரபு சார்ந்த தொழில்நுட்பத்தில் பார்க்குறோம். இப்போ ரெண்டாவது வகையான இன்றைய நவீன தொழில்நுட்பம். நவீன தொழில்நுட்பத்தை பார்க்கும்போது எல்லைக்குள்ளே வராது. ஏன்னா இன்றைய தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனால ஏதாவது ஒரே ஒரு தலைப்பை எடுத்துக்கிட்டு நம்ம பேசலாம். தகவல் பரிமாற்ற தொழில்நுட்பம். தகவல் பரிமாற்றம் இன்றைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டும் வளர்ந்துக்கிட்டும் வந்துகிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் ஓசைகள் மூலமாகவும் ஓவியங்கள் மூலமாகவும் தன்னுடைய தகவல்களை பரிமாற்றி கொண்ட தமிழர்கள் இன்னைக்கு செயற்கைக்கோள் மூலமாக தகவல்களை பரிமாறிக்கொள்கிற அளவுக்கு வளர்ந்து வந்திருக்காங்க. இன்றைக்கு மனிதர்களால் தனியாக வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு தகவல்களை பரிமாறிக்கிட்டோ இல்லைனா உரையாடிக்கிட்டோ இருக்க வேண்டிய சூழல்ல இன்னைக்கு இருக்கிறோம். அந்த வகையில் தகவல் பரிமாற்றத்தில் முதல்ல நம்ம கணினியை எடுத்துக்கலாம். தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் அப்படிங்கிறது தகவலை உருவாக்குறது, அதுக்கப்புறம் அதை பதிவு செய்யறது, சேமிக்கிறது, பகிர்ந்து கொள்ற இந்த முறையில தான் நடைபெறும். தகவல் பரிமாற்றத்திற்கு, அதாவது இந்த கணினிக்கு ஆரம்ப காலத்துல இருந்த கருவியா எதை நம்ம சொல்லலாம் அப்படின்னா கால்குலேட்டரை சொல்லலாம். இந்த கால்குலேட்டரை வச்சு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய கணினி உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஐம்பதுகளில் கணினி அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படின்னா கணக்குகள் போடக்கூடிய ஒரு சாதனமாக இருந்துச்சு கணினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கு அப்புறமா அந்த முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட கணினியை விட இந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கணினியானது இருநூறு முறை வேகமாக செயல்படக்கூடியது. இப்படி வளர்ந்து வந்த கணினி தான் இன்னைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய பெட்டி கணினி, அதாவது லேப்டாப். இதன் மூலமாக இன்றைய நவீன மென்பொருட்களை கொண்டு வியாபாரம், கல்வி, பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்க்கையுடைய அடிப்படை விஷயங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப எளிமையாக செயல்படுத்தவும் பயன்படுத்தவும் முடியுது. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடியது இணையம். தகவல் துறையில் கணினியோட பங்கு எந்த அளவுக்கு முக்கியமானதாக இருக்கோ அதுக்கு ஆதாரமாக இருக்கிறதே இணையம் தான். இணையம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்டர்நெட்.
வளர்ந்து வந்த இந்த நவீன காலகட்டத்தில் மக்கள் எல்லாருமே தன்னுடைய அன்றாட தேவைகளுக்காக பல வகையான தகவல்களை உலகத்தோட பகிர்ந்து கொண்டே இருக்கிறோம். சின்ன தொழிலிருந்து பெரிய நிறுவனங்கள் வரைக்கும் இன்றைய நவீன தொழில்நுட்பமான இணையத்தை பின்பற்றினா மட்டும்தான் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு வரோம். உலகத்தில் பல மூலைகளில் இருக்கக்கூடிய பல ஆய்வாளர்கள் ஒன்றா இணையம் மூலமாக கலந்து உரையாடிக்கொள்ள முடியும். இது மட்டும் இல்லாமல் இணையம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பல கோடி கணினிகள் ஒன்றாக இணைக்கப்படுறதை தான் நம்ம இணையம் அப்படின்ட்டு சொல்லுவோம். இந்த இணைக்கப்பட்ட கணினிகள் ஒன்றோடு ஒன்றாக எளிமையாக விவரங்களை பரிமாறிக்கொள்ள முடியும். இந்த இணைப்பை தான் நம்ம வலைப்பின்னல் அப்படின்னு சொல்லுவோம். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடியது கைபேசி அப்படின்னு சொல்லக்கூடிய செல்ஃபோன்கள். இந்த செல்ஃபோன்களுடைய ஆரம்ப கட்டம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா வாக்கி டாக்கி, சிபி ரேடியோ அப்படின்னு சொல்லக்கூடிய முறை. இந்த சிபி ரேடியோவில் ஒரு அலைவரிசை தான் இருக்கும். ஒரு நேரத்தால் ஒருவரால் மட்டும்தான் பேச முடியும். வாக்கி டாக்கி அப்படிங்கிறது ஒரு மைல் தொலைவுக்கு தகவலை பரிமாறிக்கொள்ள முடியும். அதுவே சிபி ரேடியோ அப்படின்னா அஞ்சு மைல் அளவுக்கு தகவலை பரிமாறிக்கொள்ள முடியும். ஆனால் செல்போன்கள் மூலமாக நெடுந்தூரத்துக்கு தகவல்களை பரிமாறிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே நேரத்தில் ஒரு நகரில் இருக்கக்கூடிய பல பேரால் செல்ஃபோன் மூலமாக உரையாடி கொள்ள முடியும். இந்த செல்ஃபோன்கள் மூலமாக உலகத்தில் பல மூலைகளில் இருக்கக்கூடியவங்களோட கூட நம்மளால் தகவல்களை பரிமாறிக்கொள்ள முடியும். இது போக conference call, call hold, voice mail அப்படின்னு சொல்லக்கூடிய பல சேவைகள், சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கிற பல விஷயங்கள் இந்த நம்ம கைக்குள்ளே அடங்கக்கூடிய செல்ஃபோன்கள் மூலமாக நாம் பயன்படுத்திட்டு நம்மளுடைய தகவல்களை அதன் மூலமாக பரிமாறிக்கிட்டும் வந்துட்டுருக்கோம். இன்றைய நவீன தொழில்நுட்பத்தில் தகவல் பரிமாற்றத்தை பற்றி இன்னைக்கு பார்த்தோம். இந்த தகவல் பரிமாற்றத்தில் நான் சொன்ன கருத்துக்கள் ஒரு சதவீதம் மட்டும்தான். மரபு சார்ந்த தொழில்நுட்பம் முக்கியமானதாக இருக்கிறதுனால அதை பற்றின தெளிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுத்தேன். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.